வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் இன்னும் சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் இரு நிகழ்வுகளும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக இன்று முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று விலகி நின்றிருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மேலும் சற்று வடக்கே விலகி நிற்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பநிலை இன்று ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை அதிகபட்சம் கரூர் மாவட்டத்தில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெயில் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களுக்கு, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று வெயில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு இனி வருகிற நாட்களில் வெயில் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே பெரும்பாலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் அரியலூர், திருச்சி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவு ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். மேலும் தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், சேலம் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கு இரவு நேரங்களில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம் வடக்கு பகுதி, தருமபுரி தெற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவு நேரங்களில் திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை இந்த இடங்களுக்கு நள்ளிரவுக்கு பிறகு லேசான முதல் மிதமான மழை, மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பரப்பு என்பது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், புதுச்சேரி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஏப்ரல் 3ஆம் தேதி. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் நாளை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கனமழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடற்கரையோரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் கூடுதலான கனமழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 4ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களிலும், இரவு நேரங்களில் வட மாவட்ட மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே ஆங்கங்கே ஏப்ரல் 4ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா மலை தொடங்கி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில். ஏப்ரல் 6ஆம் தேதி மாலை இரவு நேரங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கேரளா இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்ட உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்களுக்கும் திருச்சி சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு மழை முற்றிலுமாக விலகிவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னேறி வர வாய்ப்பில்லை. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில், அதுவும் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை, தெற்கு கேரளாவில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும். ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 3ஆம் தேதியே அந்தமான் கடற்பகுதிக்கு தென்சீன கடலிலிருந்து ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல தென்மேற்காக முன்னேறி வரும் என்பதால் சற்று தீவிரமடையும். அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து முன்னேறி வரும். இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக் கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நிகழ்வு இலங்கை வரை முன்னேறி வந்து அதன் பிறகு ஒரு காற்றுச் சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ தமிழக கடற்கரையோரமாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து அதன் பிறகு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்காமல் தமிழக நிலப்பரப்பிலும் கடலோரங்களிலும் இரு ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஒடிசாவை நோக்கி கடலோரங்கள் நிலப்பரப்பை ஒட்டியே கடலோரங்களில் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் எதிர்பார்த்த மழை சற்று குறைவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். ஆனால் நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்கள், தென் மாவட்ட உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 9ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழக கடலோரங்கள் அனைத்து கடல் ஓரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களிலும் மேலும் ஆந்திரா கடல் ஓரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்ட உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அதன் உள்பகுதி மட்டுமே ஏப்ரல் 9ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வரை மழை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 10ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 11ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு சென்னை அருகே நிலை கொண்டிருக்கும் என்பதால் வங்கக்கடலில் காற்று தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. அரபிக்கடல் காற்று கிழக்கு நோக்கி தமிழகம் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தால் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் காற்று பகுதிக்கு குறைவான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தென்காசி இந்த கணவாய் பகுதி, மேலும் பாலக்காட்டு கணவாய் பகுதி இந்த இடங்களில் காற்று பகுதியாக இருக்கும் என்பதால் காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதியில் படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 11, 12, 13 தேதிகள். மீண்டும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். நிகழ்வு ஆந்திரா அருகே நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஏப்ரல் 14, 15 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஏப்ரல் 15, 16 தேதிகள் கடலோரங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஏப்ரல் 15, 16, 17 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 3ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து அதன் பிறகு ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு பிறகு சற்று செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.